நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த இடம் நல்ல இடமா தான் தோணுது. பையனோட அப்பா கிட்ட உடனே சம்மதம்னு சொல்லிருக்க வேண்டியதானே அனு?
அது எப்படி அத்த முடியும்? உங்ககிட்ட கலந்து பேசாம நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்? இல்ல அப்படி எடுத்தாதான் அது சரியா? நிவேதாவோட கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்க அபிப்பிராயத்தை விட உங்க அபிப்பிராயம் தான் ரொம்ப முக்கியம்னு உங்க பிள்ளையே நினைக்கிறாரு அத்த. பையனோட அப்பா கிட்டயே எங்க அம்மாக்கு சம்மதம்னா எங்களுக்கும் சம்மதம்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாரு அத்த. அத்த,
என்ன அனு சொல்லு.
நிவேதாவோட கல்யாணம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. ஆமா அத்த, மாப்பிள்ளையோட அப்பா உங்களை பத்தி கேட்டார் அத்த. ஏதாவது பிரச்சனைனால அம்மா தனியா போயிருக்காங்களான்னு என்னையும் அவரையும் கேட்டப்போ எங்களால எந்த பதிலுமே சொல்ல முடியல அத்த. இந்த கேள்விக்கு வேணா நாங்க இப்போ பதில் சொல்லாம இருந்திருக்கலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இதுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டி வரும் அத்த. இதுக்கு பேசாம நீங்க எங்களோட வந்துடலாம் அத்த. நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த கேள்வியும் வராது, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் வராது. ப்ளீஸ் அத்த, எங்களோட வந்துடுங்களேன்.
அனு, என்னாலேயோ என் நடவடிக்கையாலேயோ நிவேதா கல்யாணத்துக்கு எந்த இடைஞ்சலும் வராது. அப்படி வரும் போல இருந்தா என்ன நான் மாத்திக்க தயாரா இருக்கேன். ஏன்னா உன் புருஷன் மேல எனக்கு இருக்கிற கோவத்தை விட என் பேத்தி மேல எனக்கு இருக்கிற பாசத்துக்கு சக்தி அதிகம் அனு. என் இத்தனை வருஷ கோவத்தையும் என் பேத்திக்காக ஒரு நிமிஷத்துல தூக்கி போட்டுடுவேன். அதனால என்ன பத்தி கேட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மனசுல இது ஒரு குறையா பட்டு இந்த சம்பந்தம் தடப்பட்டு போயிடுமோன்னு நீ ஒன்னும் பயப்பட வேண்டாம்
ரொம்ப thanks அத்த, நிவேதா மேல நீங்க வச்சிருக்கிற பாசத்துக்கு.
அனு. நிவேதா கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும்னா அது என் கையில தான் இருக்குன்னு சொன்னியே, அது என் கையில இல்ல அனு.
உன் புருஷன் கையில தான் இருக்கு. ஆமா, நிவேதா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா உன் புருஷங்கிட்ட 2 கண்டிஷன் போடு.
என்னத்த சொல்றீங்க?
போன தடவை ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பொண்ணு பார்க்க வந்திருந்தப்போ இவன் பாட்டுக்கு ஃபேக்டரியில ரெய்டுன்னு கிளம்பி போனான் பாரு. அந்த மாதிரிலாம் இனிமே நடக்கக்கூடாது. இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் அவன் இருக்கணும், இருந்தே ஆகணும். இதுதான் முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, நிவேதா காதலிக்கிறதா சந்தோஷ் தப்பா நினைச்சுக்கிட்டான். அது நம்ம குடும்பத்துக்குள்ள நடந்த விஷயம். ஆனா இந்த விஷயத்த அந்த முதல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னது யாரு?
எனக்கு சந்தோஷ் சொல்லிருப்பானோன்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கத்த.
நிச்சயமா இருக்காது அனு. அவன் அந்த அளவுக்கெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டான். இது வேற யாரோ பண்ண வேலைதான். இப்ப வந்திருக்கிற சம்பந்தத்துக்கு சம்மதம் சொல்றதுக்கு முன்னாடி அது யாரோட வேலைன்னு கண்டுபிடிச்சாகணும். இத உன் புருஷங்கிட்ட சொல்லு. மறுபடியும் யாராவது மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு இத மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னா நம்ம பொண்ணுக்கும் அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கே கேவலம். அந்த ஒரு நிலைமை நிச்சயமா வரவே கூடாது அனு. இந்த 2 கண்டிஷனுக்கும் உன் புருஷனை முதல்ல சம்மதிக்க வச்சு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க சொல்லு. என்ன அனு?
சரி அத்த.
இன்னும் என்ன அனு யோசிக்கிற?
இல்ல, நீங்க சொன்ன ரெண்டாவது விஷயத்த பத்தி நானும் அவரும் இது வரைக்கும் நினைச்சு கூட பார்க்கல. இப்பதான் அந்த கேள்வியே வருது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு யாரத்த ஃபோன் பண்ணி சொல்லிருக்க முடியும்?
சொல்லுங்க.
ஒரு சின்ன ஹெல்ப், என்ன கொஞ்சம் அடையார் வரைக்கும் டிராப் பண்றீங்களா?
அது அடையார். ஆ okay.
Thank you.
போலாம்.
என்னாச்சு?
ரொம்ப வேர்க்குது. ஏசி இல்ல?
ஒன் செகண்ட் போடுறேன்.
உங்க காரு சின்னதா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு. லவ்வர்ஸ்க்குனே செஞ்ச மாதிரி. காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை. இந்த சாங் உங்க கார்ல இருக்கா?
இல்லை, ஆனா நீங்க ரொம்ப நல்லா பாடுறீங்க.
Thanks. இந்த சாங் நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஆ கேட்டிருக்கனே. என்ன அற்புதமான லைன்ஸ்ல மனசு அப்படியே திறந்து காமிக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா பேசுறீங்க, கவிதை மாதிரி.
Thanks.
இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன்.
நான் அதை கேட்கல, என்ன ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டேன்.
நான் சர்வீஸ் தான், காரு.
ஆ, சொல்லிருக்காரு, சோஷியல் சர்வீஸ்.
என்னது?
நீங்க சோஷியல் சர்வீஸ் பண்றீங்கன்னு அப்பா சொல்லிருக்காரு. ரொம்ப சிம்பிளாவும் இருக்கீங்க, சோஷியல் சர்வீஸும் பண்றீங்க.
ஓ ஓ ஆமா ஆமா, நான் எப்பவுமே ரொம்ப சிம்பிள் தான்.
ஹலோ, ஹாய் ஈஸ்வரி, நான் செல்வராணி பேசுறேன்.
ஓ, செல்வராணியா?
ஆமா, ஆ, இது என்னோட நியூ நம்பர், நோட் பண்ணிக்கோ. 9884006035. என்ன நோட் பண்ணிட்டே இல்லையா? 9884006035 நோட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேடி, பாய். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஈஸ்வரி.
ஓ, ஈஸ்வரினா யாரு? எல்லார் ஈஸ்வரியா?
நீங்க நல்லா காமெடி கூட பண்றீங்க. ஏய் நான் இங்கதான் இறங்கணும், ஸ்டாப் பண்ணுங்க.
ஆ,
நீங்க டெய்லி இந்த டைம்ல இந்த பக்கம் வருவீங்களா?
ஏன் கேட்குறீங்க?
இல்ல, நான் இந்த டைம்ல தான் வருவேன்.
அப்ப நானும் வருவேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
Bye
bye bye.
Bye.
பல்லவி, நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? பிஸியா இருந்தீங்களா? நான் ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டேனா?
ஐயோ அதெல்லாம் எதுவுமே இல்ல. இன்ஃபேக்ட் ரொம்ப போர் அடிச்சு உட்காந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரலான்னு ஒரு பிளான் போட்டுட்டு இருந்தேன்.
அடக்கடவுளே, அப்ப நான் தான் முந்திக்கிட்டேனா? சரி கிளம்புங்க, வாங்க வீட்டுக்கு போலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு வர பிளானை இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம். நீங்க முதல்ல உள்ள வாங்க. வாங்க. இன்னைக்கு ஹோல் டே நீங்க என்னோட தான் ஸ்பெண்ட் பண்றீங்க.
அப்போ கண்டிப்பா லஞ்ச் இங்க தான்.
நிச்சயமா.
என்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணிடுவோம்.
அனு என்ன சமைச்சாலும் எனக்கு பிடிக்கும்.
சரி சரி, வாங்க பேசிட்டே சமைக்கலாம். பல்லவி, எனக்கு உங்களை இந்த மாதிரி வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் இதுல என்ன அனு இருக்கு? இந்த மாதிரி பேசிக்கிட்டே சமைக்கிறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. ரொம்ப செலக்டிவா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. உங்களுக்கு தான் தெரியுமே அனு, எனக்கு லைஃப்ல எல்லாமே தி பெஸ்டா தான் இருக்கணும்னு. இந்த உலகத்துல இருக்கிற உயர்வான விஷயங்கள் எல்லாமே என்னோட இதா தான் இருக்கணும். இதை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்க ஒரு ஆச்சரியம் தெரியுமா? நான் இது வரைக்கும் பார்த்ததுலயே என்னை ஆச்சரியப்பட வச்சது நீங்க மட்டும்தான். சரி சரி சரி, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்.
பல்லவி ப்ளீஸ், நீங்க எப்படி
உங்க முகஸ்துதிக்காக நான் சொல்லல. உண்மையிலேயே நீங்க தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். நீங்க என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்ட். போதுமா?
நானும் சொல்லணும்னா நீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஃப்ரெண்ட்.
எனக்கு பெஸ்ட் ஹஸ்பண்ட் அமைஞ்ச மாதிரி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நீங்க தான் அனு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் யார்கிட்டயும் இவ்வளோ நெருங்கி பழகுனதும் இல்லை, யார் வீட்டுக்கும் இவ்வளோ உரிமை எடுத்து வந்ததும் இல்லை. எனக்கு என்னமோ அது பிடிச்சிருக்கானோ. என் மனசு திறந்து சொல்லணும்னா இப்படியே நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்துட்டா என்னன்னு தோணுது.
So sweet. இருக்கலாம். அண்ணா என்ன ஒரே ஒரு கண்டிஷன், நம்ம ரெண்டு பேரோட ஹஸ்பண்ட்ஸ் இதுக்கு ஒத்துக்கணும், அவ்வளவுதான். ஒரு 10 மினிட்ஸ்க்கு நமக்கு எந்த வேலையும் இல்ல, வாங்க போய் ஹால்ல உட்காந்துக்கலாம்.
ம் ம்
பல்லவி, உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும்.
என்ன?
என் பெரிய பொண்ணு நிவேதாக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு.
ஓ,
இன்ஃபேக்ட் எல்லாமே கிட்டத்தட்ட கூடி வந்துருச்சு.
என்ன?
மனசுக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல வரன். என்ன நிச்சயதார்த்தம் டேட் தான் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. ஃபிக்ஸ் பண்ணதும் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு ஃபேமிலியோட வந்துடணும்.
ம், கண்டிப்பா வரோம்.
இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேச்சு மாறக்கூடாது. ஆபீஸ்ல வேலை பிஸியா இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது.
நீங்க கவலையே படாதீங்க அனு. அவர் என்னதான் பிஸியா இருந்தாலும் கயிறை கட்டி இழுத்துட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. அனு, நான் ஒன்று சொல்லட்டுமா? உங்களை பார்த்தா அப்படி ஒன்றும் வயசானவங்க மாதிரி தெரியல. அதுக்குள்ள உங்க பொண்ணுக்கு கல்யாணம்னா ஆச்சரியமா இருக்கு. ஏன் அனு, உங்க ஃபேமிலியில நல்ல வரன் கிடைச்சதுன்னா சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிடுவீங்களா?
நல்ல வரன் கிடைச்சா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தப்பு இல்ல. இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வரன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, நல்ல வரன் சட்டுன்னு அமையவே மாட்டேங்குது. அப்படிதான் இப்ப கூட ஏதோ ஒரு வரன் பார்த்தோம், ஆனா அதை ஏண்டா பார்த்தோன்னு ஆயிப்போச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் பல்லவி.
ஏன், என்னாச்சு அனு?
பொண்ணு பார்க்க அவங்க வந்தப்ப கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஃபேக்டரியில சடனா ரேட் நடந்துச்சு. இவர் அர்ஜென்ட்டா கிளம்பி போயிட்டாரு. அத அவங்களால சரியாவே புரிஞ்சுக்க முடியல. பொண்ணு பாக்குறதுக்கே அவர் இல்ல, வேற எதுக்கு இருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் பொறுப்பே இல்லாதவர்னு சொல்லி ரொம்ப மோசமா பேசிட்டாங்க. எனக்கும் ரொம்ப கோவம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட சம்பந்தமே தேவையில்லைன்னு சொல்லி நல்லா திட்டி அமிச்சிட்டேன்.
ஏன் அனு, மாப்பிள்ளையோட அம்மா பேரு கல்பனாவா?
ஆமா, அது அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த கல்பனா என்னோட ஃப்ரெண்டு தான்.
என்ன உங்க உங்க ஃப்ரெண்டா?
ஆமா அனு, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நானும் அவங்க கூட தான் வந்துட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாதனால நான் பாதியிலே திரும்பி போயிட்டேன். சாரி அனு.
என்ன பல்லவி, நீங்க ஏன் சாரி எல்லாம் சொல்றீங்க? அவங்க எங்களை புரிஞ்சுக்காததுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல அனு, அவங்க புரிஞ்சிக்காம போனதுக்கு நானும் ஒரு காரணம்.